ஹை ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? நல்லா இருக்கீங்களா? கொஞ்சமாக வெள்ளரிக்காவை எடுத்து நம்ம வந்து சாறு புழிஞ்சு எடுத்துக்கலாம். வெள்ளரிக்காய் ஜூஸ் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எடுத்துகிட்டு இதில் நல்ல சூடாக இருக்கிற கடுகெண்ணெய் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்கணும். கடுகெண்ணெய் வந்து ஒரு கரண்டியில் வச்சு நம்ம சூடு பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு நான் அதை பண்ணிகிட்ருக்கேன். இந்த பக்கம் எலுமிச்சை பழ சாறு ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு வெள்ளரிக்காய் சாறு சேர்க்குறோம் அப்படின்னா நீங்கள் ஒரு ஸ்பூன் அளவுக்கு எலுமிச்சை பழ சாறு சேர்த்துக்கலாம். பெரிய ஸ்பூனுனால நான் ஒன்று ஒன்று சேர்க்குறேன். சின்ன சைஸாக இருந்தால் நீங்கள் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு சேர்க்கலாம். இப்போ ஒரு ஸ்பூன் எலுமிச்சை பழ சாறு, ஒரு ஸ்பூன் வெள்ளரிக்காய் சாறு, இதில் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு கடுகெண்ணெய். கடுகெண்ணெய் நான் க ஒரு கரண்டியை வச்சு அடுப்பில் சூடு பண்ணி அதை நல்லா சுட சுட இதில் சேர்த்துருக்கேன். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதோட கூடவே ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு டீத்தூள் சேர்த்துக்கலாம். நல்லா சூடாக கொதிச்சுட்டு இருக்க நம்ம அந்த எண்ணெயை தான் இதில் சேர்த்துருக்கோம். அதோட கூடவே நம்ம டீ தூளும் சேர்க்கும் போது அந்த எண்ணெயிலேயே அது நல்லா வந்து சூடாக மிக்ஸ் ஆகிக்கும். இப்போ இதை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை அப்படியே ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் வரைக்கும் வச்சிடலாம். அதுக்கப்புறமா தலைக்கு குளிக்கிறதுக்கு ஒரு ஒன் ஹவர் முன்னாடி தலை ஃபுல்லாக இதை அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா ஹேர் வாஷ் பண்ணிக்கோங்க. ஷாம்பு, சிக்கக்காய் எது வேணால் யூஸ் பண்ணி நீங்கள் ஹேர் வாஷ் பண்ணலாம். இந்த மாதிரி செய்யும் போது வெள்ளை முடி பர்மனெண்ட்டாக கருப்பாகிடும். கண்டிப்பாக நீங்கள் வாரத்தில் ஒரு ரெண்டு மூணு தடவை போல் ட்ரை பண்ணுங்கள். வீக்கில் வந்து நீங்கள் ஒரு வீக்லேயே உங்களுக்கு நல்ல சேஞ்சஸ் தெரியும். எத்தனை தடவை வேணாலும் நீங்கள் பண்ணலாம். ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் கமெண்ட்ஸில் எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஹெல்த்தியாக சாப்பிட்டு சந்தோஷமாக சேஃபாக பத்திரமா வருங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, வணக்கம்.